ஆனா அவர்கிட்ட இது அவர் இருதயத்துல சந்தோஷமோ சமாதானமோ இல்லை. அதனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா வெளியே போறவங்க கிட்ட எல்லாம் ரெட்டை தனியா வட்டிக்கு விடுவார் அவரு. அப்ப வந்து எல்லாருமே எல்லார்கிட்டயும் முறுமுறுப்பாங்க எல்லாருமே. தவறுங்க எல்லாருமே, தவர் சகேவு என்கிற பாவியான மனுஷன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாரையும் கஷ்டப்படுத்துவாங்க சகேயுவை. அப்ப வந்து சகேவும் ரொம்ப கஷ்டப்படுவாரு. அப்ப வந்து ஊர்ல எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா வருவாருன்ட்டு தெரிஞ்சு கொள்ளுவாங்க. அப்ப வந்து ஏசப்பா வந்து என்ன பண்ணுவாரு, வரப்போறதா சொல்லுவாங்க எல்லாருமே. அப்ப வந்து சகேவுக்கும் தெரிய வந்தது ஏசப்பா வராருன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து சகேவும் என்ன பண்ணாரு, அவர் குள்ளமான மனுஷன், அதனால எட்டி எட்டி பார்க்க முடியல. அதனால பக்கத்துல ஒரு காட்டாத்தி மரம் இருந்தது, அது மேல ஏறி பார்த்தாரு. அப்ப ஏசப்பா சொன்னாரு, சகேயுவே நீ இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு தங்க போறேன் சொன்னதும் சகேவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இவன் ஒரு பாவியான மனுஷனே, இவனை தேடி ஏசப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஏசப்பா இன்னைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா சகேவு சொல்றாரு, நான் எத்தனை பேர்கிட்ட ரெட்டை தனியா வாங்கினா அதை நாலு தனியா கொடுத்துடுறேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஏசப்பா என்ன பண்றாரு, அங்க இருக்கிற ஜனங்களை எல்லாரையும் ஆசீர்வதித்தாரு. வேதத்துல பாத்தீங்கன்னா லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. உங்களுக்கு எதனா கஷ்டம் பாரம் இருந்தா ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா தீர்த்து வைப்பார்.